முடி நல்லா சாஃப்டாக சைனிங்காக அந்த கீழே உள்ள அடி பூச்சி வெட்டுலாம் சரியாகணும் அப்படின்னா வீட்டிலே ஒரு சின்ன எண்ணெய் செஞ்சுக்கலாம். என்ன எண்ணெய் செய்யலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா? சின்ன வெங்காயம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சொட்டை தலையில் கூட முடி மறுபடியும் முளைக்க வைக்கும். அதனால் தைரியமாக செய்யலாம். இது வந்து எண்ணெய் எவ்வளவு எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிற அளவு நான் சொல்லிடுறேன். தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் 3 எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் 20 ml அப்படின்னு சொன்னால் விளக்கெண்ணெய் வந்து 10 ml போதும். இன்னொன்று வேப்பெண்ணெய் வந்து பூச்சி வெட்டு அதிகமாக இருக்குன்னா 15 ml எடுத்துக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. இந்த 20 mlக்கு நான் 3 சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நிறையா போடாதீங்க, அது வந்து ஹேர் ஃபால் அதிகமாக கொடுக்கும். சரியா? இன்னொன்று என்ன அப்படின்னா ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கும், தலைவலியை உண்டாக்கும். அளவு மெஷர்மெண்ட் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா மெஷர்மெண்ட் இல்லாமல் எக்கு தப்பாக நீங்கள் செய்யும்போது தலைவலி வந்து ஏற்படும். அதுக்காக தான் அந்த மெஷர்மெண்ட் நான் கொடுக்குறேன். இன்னொன்று இந்த எண்ணெய் நல்லா அந்த மாதிரி நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சதுக்கப்புறம் நல்லா மசாஜ் கொடுங்க. இந்த கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த விளக்கெண்ணெய் முடிக்கு அந்த ஸ்ட்ராங்கு கொடுக்கும். அதாவது ஹேர் ஃபால் கொத்து கொத்தாக வருது சிஸ்டர், நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன் அப்படின்னா அந்த கொத்து கொத்தாக வர்றது ஒரே தடவை தேய்ச்சதில் ரிசல்ட் கிடைக்கும்னா இல்லை, ஒரு 2-3 வாட்டி இதை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சுட்டு வரும்போது அந்த 2-3 வாட்டிக்கு அப்புறம் சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஹேர் ஃபால் இருக்கிற இடங்கள்ல சரி, மற்ற இடங்கள்ல அந்த ஹேர் ஃபாலிக்கல்ல நல்லா மசாஜ் கொடுங்க, நல்லா வந்து அந்த ஸ்ட்ராங் கொடுக்கும். இன்னொன்று இந்த முனியில் வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க. ஏன் அப்படின்னா அந்த பூச்சி வெட்டுலாம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ரெண்டாக இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த வேப்பெண்ணெய் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சிட்டு, இது குளிர் டைம், நீங்கள் பாட்டில் 1 மணி நேரம் அரை மணி நேரம் வச்சிட வேண்டாம். ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் போதுமானது. ஒவ்வொருத்தவங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னா 1/4 மணி நேரத்துக்கு மேலே வைக்காதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த குளிர் டயத்தில் பயங்கரமாக சளி பிடிக்கும், தும்மல் வரும், இருமல் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். நான் அதையும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதனால் கம்மியாகவே அளவு வச்சுக்கோங்க. ஓகேயா? நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு நல்லா உணர்த்திட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய வச்சு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடி நல்லா சாஃப்டாகவும் சைனிங்காகவும் அழகாகவும் இருக்கும். இது என்னோடய அனுபவமும் கூட, எனக்கு சொல்லி கொடுத்தவங்களும் இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை உங்ககிட்ட ஒரு பாட்டாக நான் இன்ஃபார்ம் பண்ணணும். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்கல்ல, அக்கா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாவது ஒரு ஹேர் ஆயில் வந்து செய்கிறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தனால உங்களுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த ஹேரில் வந்து நிறையா வந்து பேக் வந்து போடுவாங்க இல்லையா, மருதாணி, வெந்தயம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பயிறு, அதாவது பச்சை பயிறு இந்த மாதிரி போடுவாங்க. இதுகள்லாம் வந்து ஆரோக்கியமானது தான். ஆனால் நைஸாக அரைச்சி கொஞ்சமாக அப்ளை பண்ணணும், நிறைய அப்ளை பண்ணக்கூடாது. லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில ஹேர் பேக் போடும்போது என்ன வருங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். கண்ணில் வந்து அலர்ஜி வரும். ஒரு சிலருக்கு கண் வந்து அரிச்சிக்கிட்டே இருக்கும். அது இதுவும் ஒரு காரணம். முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க.